அவர்களுக்கு இருந்ததெல்லாம் அவர்களை பற்றிய கவலைதான். நான் மௌத்தாகும் போது மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நான் தனியே சந்திக்க வேண்டும், கபரிலே நான் தனியே நீண்ட காலம் வாழ வேண்டும், மஹ்ஷரிலே எனக்கு யாருமே கை கொடுக்க வரமாட்டார்கள், நான் தனியே 50,000 வருடங்கள் அங்கே நிற்க வேண்டும், அல்லாஹு தஆலா வந்து என்னோடு பேசுகிற போது எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே வரமாட்டார்கள், நான் தனியே தான் அல்லாஹுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்கிற உறுதியான நம்பிக்கை அந்த மக்களுடைய உள்ளங்களிலே இருந்த காரணத்தினால் அவர்கள் அவர்களை பற்றியே அதிகமாக யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹுடைய குர்ஆன் வசனங்கள் அவர்களுடைய காதுகளிலே ரீங்காரம் செய்து கொண்டிருந்தன. குர்ஆன் வசனம் ஒன்றை நடைமுறைப்படுத்த முடியாமல் போனால் துடித்து போனார்கள். நன்மை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தவறி போனால் கண்ணீர் சிந்தி அழுதார்கள். அல்லாஹ்விடத்திலே போய் துஆ செய்தார்கள். நன்மை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தவறிவிட்டால் அதற்கு பதிலாக நன்மைகளை பன்மடங்காக அன்றைய தினம் செய்வார்கள். அவர்களுக்கு அவர்களை பற்றி நிறைய கவலை இருந்தது. இன்றைக்கு நமக்கு நம்மை பற்றிய கவலை அறவே கிடையாது. அல்லாஹ் என்றால் நடுங்க வேண்டும் உள்ளம் என்று அல்லாஹ் சொல்கிறான். என்னுடைய உள்ளம் நடுங்குவதில்லை. அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் என்னுடைய ஈமான் அதிகரிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எத்தனையோ குர்ஆன் வசனங்களை கேட்கிறேன், என்னுடைய ஈமான் அதிகரிக்கவில்லை. மறுமையை பற்றி பேசினால் கண்கள் கண்ணீர் சிந்த வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவிலிருந்து புரிந்து கொள்கிறோம். மறுமையை பற்றி பேசும்போது எனக்கு அழுகை வருவதில்லை. கபரை கடந்து செல்லும் போது சஹாபாக்கள் அழுது கொண்டிருப்பார்கள் என்று படிக்கிறேன். ஆனால் கபரை கடந்து செல்லும் போது எனக்கு அழுகை வருவதில்லை. ஒரு ஹராமை என்னுடைய உடம்பிலே சேர்த்து விட்டால் அதற்காக வேண்டி நான் கை செய்தப்பட வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களதும் சஹாபாக்களதும் வாழ்க்கையிலிருந்து நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் என்னுடைய உடம்பில் நிறைய ஹராம் சேருகிறது, எனக்கு எந்த கவலையும் இல்லை. வட்டி மூலம் ஹராத்தை சேர்க்கிறேன், பொய் மூலம் ஹராத்தை சேர்க்கிறேன், திருட்டின் மூலம் ஹராத்தை சேர்க்கிறேன், ஏமாற்றின் மூலம் ஹராத்தை சேர்க்கிறேன், பதுக்கலின் மூலம் ஹராத்தை சேர்க்கிறேன். ஆனால் என்னுடைய உடம்பிலே, என்னுடைய பிள்ளைகளின் உடம்பிலே, என்னுடைய பெற்றோரின் உடம்பிலே, என்னுடைய மனைவியின் உடம்பிலே ஒரு ஹராம் சேர்ந்து விட்டது என்ற கவலை எனக்கு கிடையாது. அதே நேரத்திலே யாராவது ஒருவன் வந்து ஒரு கிணறு கட்டிவிட்டால் உடனே நோட்டீஸ் அடிக்க வேண்டும் என்ற நிலையில் இருக்கிறேன். யாராவது ஒருவன் வந்து பள்ளி கட்டிவிட்டால் எனக்கு அந்த கணக்கு வரும் வரைக்கும் தூங்க மாட்டேன் என்கிற நிலையிலே நான் இருந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு என்னுடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. நம் ஒவ்வொருவருடைய நிலையும் இப்படித்தான் இருக்கிறது. நம்மை பற்றிய கவலை நமக்கு கிடையாது. கேட்டால் மாத்திரம் மாஷா அல்லாஹ், வாயினால் பேசுகிற தக்வாவுக்கு அளவே கிடையாது. நாவை திறந்தால் அவர் பேசும்போது நாம் எல்லோரும் நினைப்போம், இவர் ஒரு அல்லாமத்து புள்ளியாக இருப்பார், இவர் ஒரு மிகப்பெரிய அவுலியாவாக இருப்பார் என்று நினைக்கிற அளவுக்கு வாயினால் பேசுவார். வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. அவருக்கும் அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது.
சஹாபா பெருமக்கள், கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அவர்களை பற்றி யோசித்து யோசித்து எவ்வளவோ அழுதிருக்கிறார்கள், எவ்வளவோ கை சேதப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் கூட அவர்கள் நான் இபாதத்தாளி, நான் கொள்கைவாதி, நான் அப்படி, நான் இப்படி என்று பெருமை பாராட்டி தெரியவில்லை. அவர்கள் அவர்களை நொந்துதான் வாழ்ந்திருக்கிறார்கள். நம் எல்லோருக்கும் அடிக்கடி சொல்லப்படக்கூடிய ஒரு சம்பவம் தான் ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாதையிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார். சஹாபாக்கள் சந்தித்தால் சலாம் சொல்லுவார்கள். அதற்கு அடுத்ததாக சுகம் விசாரிப்பார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹந்தலாவிடம், ஹந்தலாவே கைஃபக், எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். சுகம் விசாரித்தால் என்ன சொல்ல வேண்டும்? நலமே இருக்கிறேன் அல்லது கொஞ்சம் சுகயீனமாக இருக்கிறேன், இதுதான் சொல்ல வேண்டும். ஆனால் ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாஃபக ஹந்தலா, அபூபக்கரே, ஹந்தலாவாகிய நான் முனாஃபிக்காகி விட்டேன் என்றார். ஹந்தலாவாகிய நான் முனாஃபிக்காகி விட்டேன் என்றார். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தூக்கி வாரி போட்டு விட்டது. ஏன் இப்படி சொல்லுகிறாய் என்று கேட்டார்கள். அபூபக்கரே, பயானுக்கு போகிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸிலே உட்காருகிறோம், அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆன் வசனங்களை ஓதி காண்பிக்கிறார்கள், ஹதீஸ்களை சொல்லுகிறார்கள், ஈமான் அப்படியே அதிகரிக்கிறது. 100% ஒரு மூமினாக இருக்க வேண்டும் என்ற முடிவோடு வரும்போது வீட்டிலே பிள்ளைகள், குடும்பம் என்று பிஸியானால் அந்த ஈமான் குறைவதை நான் உணர்கிறேன். இது நிஃபாக்கான ஒரு நிலை அல்லவா என்று கேட்கிறார். நம்மில் யார் இப்படி யோசித்திருப்போம்? அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த உம்மத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்ததாக சிறந்தவர் யார்? யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்ததாக சிறந்த மனிதர் யார் என்றால் எல்லோரும் ஒத்த குரலிலே சொல்லுவோம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்று. அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஹந்தலா சொன்னதை கேட்டுவிட்டு சொல்லுகிறார், ஹந்தலாவே, எனக்கும் அப்படித்தான் இருக்கிறது. அல்லாஹு அக்பர், எனக்கும் அப்படித்தான் இருக்கிறது. பெருமை பேசவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்திகளை வைத்து பெருமை அடிக்கவில்லை. எனக்கும் அப்படித்தான் இருக்கிறது, வாரும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் போய் விசாரிப்போம் என்று இரண்டு பேரும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் போய் முறையிடுகிறார்கள் என்பதை அவர்களுடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்ததாக இந்த உம்மத்தில் சிறந்தவர் யார் தெரியுமா? உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.
அவர்கள் ஒரு சிறந்த மனிதர் என்பதை, ஒரு சிறந்த மூமின் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய காது கேட்க சொல்லி இருக்கிறார்கள். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும் 4 பேரும் உஹது மலையிலே நிற்கிறார்கள். நிற்கும் போது உஹது மலை ஆடுகிறது, பூமி அதிர்ச்சி. உஹது மலை ஆடும் போது அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய காலால் மலையை உதைத்து சொன்னார்கள், உஸ்புத் யா உஹத், உஹதே ஆடாமல் அசையாமல் இரு. ஃபஇன்ன அலைக நபியுன் வசித்தீகுன் வஷஹீதான், உன் மீது ஒரு நபியும் ஒரு சித்தீக்கும் 2 ஷஹீதுகளும் நிற்கிறார்கள் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சித்தீக் அபூபக்கர், 2 ஷஹீதுகள் யார்? உமரும் உஸ்மானும். அவர்களுடைய காது கேட்க ஷஹீத் என்று சொன்னார்கள். உமர் ஒரு வழியால் சென்றால் ஷைத்தான் அந்த பக்கமே வரமாட்டான் என்று அவர்களுடைய இஹ்லாசுக்கு சான்று பகர்ந்தார்கள். இது உமருக்கு தெரியும். சுவர்க்கத்திலே உமருடைய வீட்டை பார்த்தேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமே வந்து சொன்னார்கள். இப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் சுவர்க்கவாதி, நான் சுவர்க்கவாதி என்று பெருமை அடித்து தெரியவில்லை. நான் சுவர்க்கவாதி என்று மற்றவர்களை மட்டம் தட்டி கொண்டு தெரியவில்லை. மற்றவர்களை எல்லாம் நரகவாதிகள் என்று தீர்ப்பு கொடுத்து கொண்டு தெரியவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை பற்றி நிறைய முஹாசபா செய்வார்கள். அவர்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், ஹாசிபு அன்ஃபுஸக்கும் கப்ல அன் துஹாசபு யௌமல் கியாமா. மறுமையிலே அல்லாஹ் உங்களை விசாரிப்பதற்கு முன்னால், அவனுடைய நீதிமன்றத்திலே நிறுத்தி உங்களிடத்திலே கேள்வி கேட்பதற்கு முன்னால், இந்த உலகத்தில் வைத்து நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களிடம் கேள்வி கேளுங்கள். ஏன் அல்லாஹ் என்னை படைத்தான்? நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்கிறேனா என்ற கேள்விகளை உங்களிடம் நீங்கள் கேளுங்கள் என்று அடிக்கடி சொல்லுவார்கள். அந்த உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தான நேரத்திலே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண செய்தியை தாங்க முடியாமல் துடித்தவர். அல்லாஹ்வுடைய தூதர் மூத்தாகி விட்டார் என்ற காது கேட்க யாராவது சொன்னால் அவருடைய தலை இந்த இடத்தில் உருளும் என்கிற அளவுக்கு, அந்த மரண செய்தியை ஜீரணிக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரின் மீது மஹப்பத் வைத்திருந்த ஒருவர். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடமைகள் எல்லாம் முடிந்த பிறகு மூத்தாகி விட்டார்கள், அடக்கம் செய்யப்பட்டு விட்டது. அபூ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரகசிய தோழர் ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டை தேடிச் செல்கிறார்கள்.
ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டுக்கு சென்று கேட்கிறார்கள், ஹுதைபாவே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிடம் முனாஃபிக்குகள் யார் யார் என்ற விவரத்தை தந்திருப்பதை நான் அறிவேன். யார் யாரெல்லாம் மதீனாவிலே முனாஃபிக்குகள் என்கிற பட்டியல் உங்களிடம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதர் உங்களிடம் தந்திருக்கிறார்கள், அது எனக்கு தெரியும். அந்த பட்டியலை நீங்கள் எனக்கு காட்ட வேண்டும் என்று சொல்கிறார். எதற்கு காட்ட சொன்னார்? நோட்டீஸ் அடிப்பதற்கா? மஸ்ஜித் நபவிலே கொண்டு வந்து ஒட்டி இவர்கள் தான் முனாஃபிக்குகள், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கை செய்வதற்காக? இல்லை சகோதரர்களே. ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உமரே, இது அமானிதம், நான் காட்ட மாட்டேன் என்றார்கள். கெஞ்சுகிறார் உமர். அவர் கொள்கையில் உறுதியாக இருந்தார், நான் காட்டவே மாட்டேன் என்று. இறுதியிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதற்காக அந்த பட்டியலை கேட்டார் என்ற விவரத்தை அங்கே சொல்கிறார். ஹுதைஃபாவே, அந்த முனாஃபிக்குகளுடைய பட்டியலில் என்னுடைய பேரும் இருக்கிறதா என்று பார்த்து சொல்லுங்கள். அல்லாஹு அக்பர். ஷஹீத், சுவர்க்கத்தில் உன்னுடைய வீட்டை பார்த்தேன், உள்ளே போவதற்கு பயந்தேன், நீங்கள் ரோஷக்காரர் என்பதனால். உமருடைய இஹ்லாஸ் எப்படிப்பட்டதென்றால் ஷைத்தான் அவருக்கு பக்கத்திலே வரமாட்டான் என்று அவருடைய காது கேட்க சொல்லி இருந்தும் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை பற்றி எவ்வளவு கவலைப்பட்டிருக்கிறார்கள், தன்னுடைய நிலைமையை பற்றி எவ்வளவு பயந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய சீராவை படித்து பார்க்கும் போது நாம் புரிய முடிகிறது. கடைசி நேரத்திலே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாமத் செய்வதற்காக முன்னால் செல்கிறார்கள். ஒரு ஃபஜ்ர் தொழுகையிலே ஒருவன் பின்னால் வந்தவர்களை குத்துகிறான். 6-7 தடவைகள் அவர்களுடைய முதுகிலே மாறி மாறி குத்தி விடுகிறான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கீழே விழுகிறார்கள். வீட்டுக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை நடக்கிறது. மரணப்படுக்கையிலே இருக்கிறார்கள். சக்கரத்தால் நிலை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அருமை மகன் அப்துல்லா இப்னு உமர் என்று நாம் அழைக்கக்கூடிய அந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா தன்னுடைய தந்தையின் தலையை தூக்கி தன்னுடைய மடியிலே வைக்கிறார். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மகனே, உன்னுடைய மடியிலிருந்து என்னுடைய தலையை தூக்கி கீழே வைத்து விடு. மகன் கேட்கிறார், தந்தையே, மடி வசதியாக இல்லாவிட்டால் ஒரு தலையணை திரட்டுமா என்று கேட்கிறார். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய மடியும் வேண்டாம், தலையணையும் வேண்டாம், என்னுடைய தலையை நிலத்திலேயே போட்டு விடுவாயாக என்று சொல்லிட்டு சொன்னார்கள். வைலி வவைல உம்மி இல்லம் இர்ஹம்னி ரப்பி, என்னுடைய ரப் எனக்கு ரஹ்மத் செய்யாவிட்டால், என்னுடைய ரப் எனக்கு அன்பு காட்டாவிட்டால் எனக்கும் என்னுடைய தாய்க்கும் கேடுதான் என்று அழுதார்கள் அந்த நேரத்திலே. ஏனென்றால் அவர்களுக்கு அவர்களை பற்றிய கவலை இருந்தது.
அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருந்தி விட்டு திருத்துவோம். முதலில் நாம் ஒவ்வொருவரும் நம்மை பற்றி அதிகமாக கவலைப்படுவோம். ஒவ்வொரு பயானில் உட்காரும் போதும் எனக்குத்தான் இவை அனைத்தும் சொல்லப்படுகிறது என்று நினைப்போம். ஒவ்வொரு ஹுத்துபாவில் உட்காரும் போதும் எனக்குத்தான் என்று சொன்ன செய்திகள் என்று முடிவெடுப்போம். தர்ஜமத்தில் குர்ஆனை எடுத்து பார்க்கும் போது இந்த குர்ஆன் வசனத்திலிருந்து எவ்வளவு தூரமாக நான் இருக்கிறேன் என்று யோசிப்போம். ஹதீஸ்களை படிக்கும் போது இந்த ஹதீஸ் என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் நடைமுறைக்கு வராமல் இருக்கிறதே என்று கவலைப்படுவோம். இப்படியான ஒரு நிலை நம்மிடம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் திருந்திவிட்டு திருத்துவோம் என்கிற இந்த தலைப்பு இங்கே தரப்பட்டிருக்கிறது.